ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியான நம்ம காலிஃப்ளவர் 65 தான் செய்ய போகிறோம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகும் சரி, பசங்களுக்கு இல்லைனா ஹஸ்பண்டுக்கு, நம்ம ஆஃபீஸ்க்காகட்டும் ஸ்கூலுக்காகட்டும் நம்ம அழகாக வந்து லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம இதை கொடுத்து அனுப்பலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யுது இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி நல்ல கிறிஸ்பியான காலிஃப்ளவர் 65 உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது செய்கிறதுக்காக நான் ஒரு அரை கிலோ அளவு காலிஃப்ளவர் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி பண்ணுறனால அந்த காலிஃப்ளவருக்குள்ளே இருக்க குட்டி குட்டி பூச்சி எல்லாமே புழுக்கள் எல்லாமே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் ரெண்டு நார்மலான தண்ணியை நீங்கள் கழுகுனதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணியை வடிச்சிடணும். வடித்ததுக்கப்புறம் வந்து இந்த மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து இதில் வந்து மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாக காரம் இருக்க மாதிரி பார்த்துங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்க்கும் போது அந்த காரத்தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். அதுக்காக தான் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு சிலர் வந்து சீரகத்தூள் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இதை சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன் நான். ஸோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மழை காலத்துக்கு குளிர் காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். எந்த ஒரு ஃப்ரை பண்ணுற ஐட்டமாக இருந்தாலும் இந்த மாதிரி மசாலா போட்டு ஃபஸ்ட்டு ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிலர் வந்து மொறு மொறுன்னு இருக்கணுன்றதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்ப்போம்ல, அது ஆரம்பத்துலேயே சேர்த்துடக்கூடாது. இது சிக்கன் ஆகட்டும் மட்டன் ஆகட்டும், அதே போல் அதான் ஒரு சிலர் வந்து டீப் ஃப்ரைலாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்ல கிறிஸ்பினஸாக இருக்கும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு நான் சேர்த்துருக்கேன். ஸோ சிக்கனெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம அரிசி மாவு தான் சேர்க்கணும். இப்போ இதை வந்து லைட்டாக வந்து நம்ம பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா குலுக்கி குலுக்கி விடுங்க. இந்த மாதிரி விழுகும் போது என்ன ஆகும்னா நல்லா மேலே வந்து சூப்பராக நல்லா கோட்டிங் ஆகி வரும். இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விடணும். அதுக்கு முன்னாடி மெயினான ஒரு பொருள் சேர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நெய். இந்த கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கணுன்றதுக்காக மெயினாக வந்து அவங்க சீக்ரெட்டாக ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்பாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் தான் சேர்ப்பாங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா நம்ம செய்யக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா நல்லா உதிராமல் மேலே நல்லா கிறிஸ்பினஸாக நல்லா சூப்பராக கிடைக்கும். அதுக்காக தான் லைட்டாக அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான்.
நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த நெய்யை நம்ம சேர்த்துருக்கோம் அப்படின்றனால நல்லா வந்து மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு சூப்பராக இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், எப்பவுமே நீங்கள் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன கடாயை எடுத்துக்கோங்க. நம்ம பெரிய கடாயை எடுக்கிறதுனால அதிகமாக எண்ணெய் ஊற்றுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சின்ன கடாயை எடுத்தீங்க அப்படின்னா எண்ணெயுமே வந்து கம்மியாக ஊற்றுற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம அழகாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடானதுமே நான் வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். எந்த ஒரு ஃப்ரை பண்ணுற ஐட்டம் இருந்தாலும் ஓவர் ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம சூடானதுக்கப்புறம் மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதே மாதிரி உடனே எல்லாமே திருப்பி போட்டுறக்கூடாது. லைட்டாக கரண்டி வச்சு தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து விட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படியே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு உதிரி உதிரியாக நல்லா நம்ம ஃப்ரை பண்ணுற ஐட்டம் கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ வெந்ததுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக இந்த மாதிரி கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டுட்டு நீங்கள் தனியாக எடுத்தீங்க அப்படின்னா கடைகளில் எப்படி நல்லா மொறு மொறுன்னு கிடைக்குமோ அதே மாதிரி சூப்பரான காலிஃப்ளவர் 65 கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபியான என்னோடய சேனல் இருக்குது. கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துங்க. Thank you for வாட்சிங்.